Hi hi hello வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அம்மா விட்ட நிற்கிறேன். என்னென்னா வருதே இல்லை எனக்கு. சுரேஷ் பர்த்டேக்காக இன்றைக்கு சமையல் சமைக்கணும், சாப்பிட வாங்கன்றபடியாக வந்தனாங்க. என்னன்னா வீடியோ தொடக்க கூட டைம் இல்லாம இங்க வந்து தொடக்கிறேன். இப்ப என்ன மாதிரி ஃபங்க்ஷன் போச்சு, சரி சத்தம் போடாங்க ப்ளீஸ். என்ன மாதிரி ஃபங்க்ஷன் போச்சுது, எப்படி எல்லாம் நாங்க ஃபன் பண்ண பண்றதை இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, போறீங்க இன்றைக்கு என்னத்துக்கு போறீங்க? சாப்பிட.
சாப்பிட.
ஏன் சாப்பிட போறீங்க? சித்தாட பர்த்டே. அதுக்காண்டி நாங்க சாப்பிட போறோம் ஐயா.
சாப்பிட போறோம்.
சாப்பிடுவோம் என்ன? நானா அம்மா விட்ட போவோம் ஐயா. அளவை நான் சொல்லுங்க. நாங்க பசிக்குது சாப்பிடாக்கலாம் விடிய இருந்து வந்தா நீங்க இப்பதான் சமைச்சு கொண்டிருக்கிறீங்க.
நீங்கள் இப்போ தான் வந்தீங்களா?
4 மணி ஆச்சுது.
எங்க பிரசாந்த்?
இந்தாங்க. ஏல நான் இப்போ சமைச்சு என்ன செஞ்சு பசிக்குது இப்போ சமைச்சு கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் சமைச்சிட்டோம் சாலியக்கா,
பசிச்சா நீங்க வந்து
ஆ
நீங்கள் சாப்பிடுங்க போய்.
சாப்பாடு சமைச்சிட்டு
என்ன சோறு மீன் கறியுமா?
ஓ நான் என்ன மீன் தெரியுமா?
நாங்கள் சோறு மீன் கறியுமா நேற்று சொல்லு. ஆ ம் ம்
வஞ்சர மீன் 5000 ரூபா 2 கிலோ.
தங்கச்சி கறியை வச்சு பழுதாக்கி வச்சிருக்கா.
அந்த நாங்கள் சொன்ன யார் கறி வச்சது? நீங்க தங்கச்சி என்ன?
சரி, இறக்கு என்ன?
ம்
போங்க போங்க போய் மலை மலை வேலை
நீங்கள் குழம்பு வைங்க அதில் சரி ஒன்றும் அப்போ குழம்பு வைங்களா அதில்?
ஆமாம் அம்மா அம்மா சாப்பாடு ஒரு நாள் போட்டு கொடுங்க அம்மா. வேலை செய்கிறோம்.
என்னத்த என்னத்த
எண்ணெய் வச்சு குழம்பு
இது கொஞ்சம் பொரிஞ்சுக்கிறானோன்னு.
காய்ச்சில வைக்கலாங்க.
அது பிச்சு போடுறதானே, அதனால அவ்வளோதான்.
ஆ நீங்கள் மீன் கறி வஞ்சர மீனா? பாப்போம்.
வஞ்சர மீன் அவளுக்கு தெரியாது. இது அது என்னன்னு கரைஞ்சி போச்சு பாருங்க.
ஆ கரைஞ்சி போச்சா? யார் வச்சது?
உங்க தங்கச்சி தான் வச்சவள என்ன நடந்துன்னு தெரியாது. வைக்கும் பால் வாடி யாரும் கொதிக்க விட்டு தான் வச்ச ஒழிஞ்சு இப்படி வருமா?
கரைஞ்சிட்டா? இல்லையே, உடஞ்சிட்டு. ஓகே, வெள்ளை அரிசி சோறு. இஞ்சால என்னம்மா போஞ்சியும் கேரட்டும் வெள்ளைக்கறி.
பிரசாந்துக்கு தலை போட்டா
ஓ போடுங்கள்.
இல்லை இதுவும் போடுறோம்.
இல்லாட்டிக்கு எனக்கும் தலை போட்டாலும் பரவாயில்ல.
இல்லை, தலை சாப்பிடுமா தான் கேட்டேன்.
ஆ ஆ அவ்வளோ பாசம்.
ஆ சரியா.
இதாருமா சமைச்சது? சரிதானே எல்லாம்?
ஓ எல்லாம் வட்டி கொடுத்தது நான்.
ம் வெள்ளை அரிசி சோறு,
வெள்ளை அரிசி சோறு நான் காய்ச்சினேன்.
ஆ குழம்பு, இது வெள்ளைக்கறி, இது ரெண்டும் தான். அப்போ நைட்டுக்கு என்ன ஸ்பெஷல்?
இது ரெண்டும் இல்லை, கீரை இருக்கு.
ஆ அப்போ கீரை இருக்கா?
வெள்ளை அரிசி, வெள்ளை அரிசி சம்பால்.
பார்ப்போம்.
Oh my God, வல்லாரி சம்பல்.
அது ரைஸ்.
அப்ப நைட்டுக்கு என்னம்மா? ரைஸ். அதுக்கு தான் வழியில் அவளை ஏற்பாடு செய்தீங்களா?
நாங்கள் இதே மதியம் நாங்கள் தான் எங்களுக்கு சமைப்போம். லோஜனா சாப்பிடுற கூடாது. லோஜனா பிஸி சாப்பாடு இல்லை.
சமைக்கிறதுக்கு விட்டுட்டாங்களா லோயினாவை? பாவம் தான். ஓகே.
வேறு வேறு என்ன போடுவாங்க?
வேற என்ன இருக்குமா போடுறதுக்கு?
இந்த மனுஷனை துண்டை போட போகிற அது போல சொல்லு, என்ன தலையாக விட்டுட்டு ஏமாற்றி விட்டான்னு சொல்லுவேன். சொல்லு, மச்சா கரைச்சி விட்டா மீனை.
ஓகே, நான் அப்ப எனக்கும் பசியம் அப்படியே இருந்து சாப்பிடல, இங்க வந்து சாப்பிடுவோம். வேலையில செய்ய சொன்னா எங்க அம்மா மட்டும் தான் வேலை செய்து கொண்டிருக்கா. நீங்க எல்லாம் ஓட்டமலன் சாப்பிடுறீங்க. இங்கால போட்ட மலன், அங்கால போட்ட மலன், அங்கால போட்ட மலன், சுவேசன் எல்லாருமே சாப்பிடு. நான் உங்களே தான் கேட்டேன். இந்த இவா போட்ட மலன் வேலை நடக்கல, ஆனா போட்ட மலன். Right right. எத்தனை மணிக்கு சரி சாப்பாடு? 8 மணிக்கா நைட் சாப்பாடு? 8 மணி, 7:30.
நான் சாப்பாடு எத்தனை மணிக்கு மேலே என்ன சாப்பிட்றேன்?
நான் 12:30 1 மணி ஆகும். அந்த சாப்பாடு எங்க டைம் எழுதவே இல்லை.
அந்த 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 டைம் ஒன்றும் இல்லை.
ஆ கிருத்திக், கிருத்திக் சாப்பிட்றேன் நான். சஜி சஜி, நீ நடிக்காத. அப்பயே மெஸ்ஸி வந்து சுயான் வரைக்கும் இங்க பார். சஜி ரைஸ் போட்டு தட்டாக்கா.
நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம்.
செய்ய வேணாமா?
நான் செய்யறேன், நீ பார்த்துக்கொண்டு.
புகழ் எல்லாரும் சாட்சி, என்ன செய்ய வேணாமா ஒன்றும். சரி சரி.
சரியா?
ஆறாவது ஏதாவது அது கதைச்சிங்க, ஒன்றும் செய்யலண்டு.
செய்யறேன், நீ பார்த்து கொண்டு வந்து என்னாலே காணும்.
சரி, ஆனா நான் வேலை செய்தத ஒரு தரம் வீடியோ எடுக்கல மக்களே.
மக்களே, இப்ப போய் சொல்றேன் மக்களே.
அது சரி, நீங்களாம் போய் சொல்லி சாட்சியை கொடுத்துருக்கேன். வசந்தி அக்கா, நான் செய்தனால செய்யலையா வேலை?
செய்த நீங்க.
புகழ் செய்தனால இல்லையா? எப்படி சஜி? சஜி ஒரு பொய்.
என்ன இதுல அரைவாசி இறைச்சியை காணல, அதுல இருந்து இதன்றாள் இருந்து அவளும் சாப்பிட்டாள்.
இல்ல சஜி, 10 கிலோ எல்லாம் இவ்வளவு தான்.
உனக்கு 10 கிலோ இறைச்சி விடாமா?
என்னடி வாய்க்கு எடுத்து ஒரு துண்டு போட்டதுல உனக்கு 10 கிலோல இருந்து இவ்வளவு குறைஞ்சிருமா சஜி?
என்ன காட்டுங்க.
என்னதுமா?
எனக்கும் இருக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம், எண்ணெய் கொதிக்கட்டும்.
சஜி, என்னதான் ஊத்துவாங்க சட்டியில?
இல்ல, தண்ணியும் ஊற்றுவாங்க சொல்லியிருக்கேன்.
தண்ணி என்னத்துக்கு சட்டியில ஊத்துவாங்கன்னு சொல்லு. எதுக்காக?
கழுவுறதுக்கு.
ஆ?
கழுவுறதுக்கு.
அடுப்புல வச்சு எங்கடி சட்டி
இல்ல, சில நேரம் கழுவுறது. அவியறது தண்ணி
அவிய கறி வைக்கலாம் தானே? அவிய வைக்கிறதுக்கு
மச்சாள் வரா பின்னால இருந்து.
செல்லாக்கா, அவிய வைக்கிறதுக்கு செல்லாக்கா. அப்ப நீங்க ஓ, ஒரே ஏரியா வைக்கும்.
தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் மிளகு.
இது
தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம்
இவ அவ அக்கா மச்சானுக்காண்டி வார இவாவ. வாவ் அஸ்மிதா, இறைச்சி சாப்பிடுங்க. சிக்கன். குளிச்சிட்டீங்களா?
அஸ்மி சாப்பிட்றாள் களவு களவா சிக்கனை. இந்த உங்களுக்கு வடிவா எடுத்து காட்டுறேன். அப்பார் சாப்பிட்டது நீங்க பார்த்துருப்பீங்க. வேலை செய்யாம ஆக்ஷன் போட்ட முகங்களை இப்ப வந்து வேலை செய்யற முகங்களை பார்க்க போறீங்க. அதுக்காக சரி பின்னுக்கு வராத தள்ளி போவாங்கால. அதுக்கா நான் வேலை செய்யறாக்கள முகத்தை மட்டும் தான் காட்டுறேன், நீ தள்ளி போவாங்கால. Fried rice, sorry chicken fried rice வந்து செய்ய போறாங்க. சரி எங்களை தள்ளி செஞ்சிருக்கா. ரைட், வசந்தி அக்கா ரெடி பண்ணுவா. ஆமாம், டீ எங்கம்மா மறந்துட்டீங்களா? ஊற்றிட்டு வந்துமா.
இங்கே இருக்கு, ஊற்றி குடிங்க.
ஓகே, இல்லை உண்மையை தான் சொல்கிறா. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் செய்கிறவை வா.
நான் தானே வெட்டவா?
ஆனால் இங்கே பார்வையாளர்கள் வந்து எங்களுக்கு கூடிட்டு இங்கே பாருங்க.
எண்ணெயை ஊற்றியாச்சு.
ஓகே
திருப்பி இப்போ முட்டையை போடுறோம்.
ரைட், 5 முட்டையா வசந்தி அக்கா? ரைட்,
அஞ்சு அஞ்சு கோப்பையா அஞ்சு அஞ்சு ரைஸா போட்டு எடுக்க போறோம். அதுதான் அஞ்சு முட்டை. ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை.
5 முட்டை. ஓகே, வசந்தி அக்கா இல்லை எங்களுக்கு
அது பழகிட்டோம்.
கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டேனே,
வசந்தி மாமி எங்களுக்கு.
அக்கா அக்கான்னு கூப்பிட்டு பழகிட்டு. சரி, இன்றைக்கு அவ தான் இன்றைக்கு சுயேசன் பர்த்டேக்கு நைட்டில் வந்து ரைஸ் போட வந்திருக்கா. போட வந்திருக்காளா அவ? இந்த டைம் தான் வந்தவா. அவக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு.
நாங்க எல்லாம் செஞ்சுட்டோம், அவ அடுப்புல வச்சு எடுக்கிறா.
அதுதானே முதல் முக்கியம். நீங்க என்ன செய்தாலும் பரவாயில்லை, அடுப்புல வைக்கிறதானே பெரிய முக்கியம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு கொஞ்சம் போட்டுருக்குறா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த கட்டம்
அடுத்த கட்டம் நீங்கள் சொல்லணும் வசந்தி அக்கா.
இஞ்சி இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடுவோம்.
இஞ்சி பூண்டு
மஞ்சள், இஞ்சி பூண்டு மஞ்சள் பேஸ்ட் கொஞ்சம் போடணும். ஆனால் அந்த எல்லாத்தையும் விட இதுதான் டேஸ்ட் கொடுக்குது தெரியுமா?
அதான் கொடுக்கும், அதான் கொடுக்கும்.
இந்த பேஸ்ட் தான் நல்லா இருக்கு அதில்.
இஞ்சி பூண்டு பேஸ்டா நான் அரைச்சது அப்படித்தான் அரைக்கலாம்.
ஓ ரைஸுக்கு.
தெரியும் தானே?
ம் சஜிந்த சமையல் சொல்லவா தேவை இல்லை தானே?
மிக்சி தான் அடிச்சது, நீங்க சுவிட்சை போட்டு விடுங்க.
அவள் வேற லெவலில் சமைப்பாள்.
சரி, மிக்சி அடிச்சது நீங்க சுவிட்சை போட்டு விடுங்க.
மிக்சி அடிச்சாலும் கை பக்குவம் இருக்கண்ணி. அதுக்கு என்னென்ன போடணும்ன்ற ஒரு பக்குவம் அளவு.
அளவுகள் அளவுகள் இருக்கு தானே.
அடிச்சு விடுங்க. உங்களோட இஷ்டத்துக்கு கேட்க பார்க்க ஆட்கள் இல்லை.
அங்க
ஆறு இல்லை கேட்க பார்க்க
ஆயிரக்கணக்கான ஆட்கள் இருக்கு உங்களுக்கு.
பேசிக்காவே அளவுகள் இருந்தால் தான் அந்த டேஸ்ட் வரும். ஏன்னா வசந்தி அப்படித்தானே?
அளவு இல்லாட்டி அந்த டேஸ்ட் வராது.
ஓ சஜி ஆக்சன் போடுறாள், அவளை நம்பாதீங்கன்னா அவளை கட் பண்ணி தான் எடுப்பேன். அவளை ஊதுறாளாம் அடுப்பு. ஆ ரைட்,
ஐயோ புள்ள ரைஸ் கேக்குது. நான்
அவைகளுக்கு தெரியும் தானே நான் வேலை செய்வேனா செய்ய மாட்டானான்னு.
நீ இப்ப செய்யற இல்ல சஜி. வசந்தி அக்கா உண்மையா சொல்லுங்க வசந்தி அக்கா.
அவள் உண்மையா செய்வாள், நான் இதுக்கு சொல்ல இல்லை.
ஓ செய்யறவள் இப்ப கொஞ்சம் பஞ்சு பட்டுட்டா.
ஏமா சுடுதா சுடுதா?
இல்லை பஞ்சு படையில கடை எத்திரியா செய்யணும்.
ரைட்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வதங்கட்டுக்கு இந்த முட்டை கொஞ்சம் தான் வேணும்.
ஆ ஓ
அப்போ பொரிஞ்ச தானே இல்லாட்டி
அவசரம் பண்ணாம் சஜி.
கையை காலை சுட்டேன்னு
இதுக்கு ஒரு சிக்கன் கறியும் இருந்தா நல்லா இருக்கும்.
ஓ
சிக்கன் கறி தான்.
சிக்கன் கறி தான்.
அன்னி வர நேரம் கோழி கறி என்ன சுட்டுக்கலாம் போல.
ஆ அப்படியா வச்சிங்க? கோழியும் சிக்கனும் ஒன்று தானம்மா.
அப்ப நிலந்திய விட்டு கல்யாணம் இருக்குதானே, அவ்வளோ பேருக்கும் கல்யாணத்துக்கு தேங்காய் எத்தனை வேணுமோ எடுக்கணுமே, 5 தேங்காய் வேணும்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆ
இப்போ சதன் கேட்டுச்சு, 5 தேங்காயில என்ன கல்யாணத்துக்கு சமைக்கணுமான்னு கேட்டுச்சு.
ஆ
நான் சமைக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ
அப்போ என்னென்ன வேணுமென்னு எல்லாம் கேட்டு வாங்கியாச்சு. மாசி சம்பல்கள் இதுகள் எல்லாம் கணக்கு தானே சாப்பாடுகள்.
ஆ
அப்போ எல்லாம் இவ்வளவு வசந்தகுமாரி நாங்கள் லட்ச கணக்கில் சாமானம் வாங்கி தந்திருக்கிறேன்.
ஆ ஆ
சுதப்பி தான் நடக்கிறது வேறு எனக்கு
ஆ.
சரியா?
இப்போ நாங்கள் வந்து கட்டத்தூள் போடுறோம்.
கட்டத்தூளை போடுறோம் பாருங்க. கட்டத்தூளை போட்டுட்டு
ஓ இதுக்கு அளவுகள் இல்லை, அவ செய்வாதானேன்றக்காண்டி அவாட கை அளவு.
கையாளவு தான் சமைக்க தெரிஞ்சா வந்து கை பக்குவம் தான்.
அப்படியே அந்த நான் இறைச்சியே திண்டதில்லை, அந்த கறி வைக்கிற அளவுக்கு உப்பை போடுவேன்.
ஆ ஆ சரி. இப்போ லீக்ஸையும் கேரட்டையும் போடுறாங்க.
அதுல போட்டுவிட்டேன். சரியோ? இப்போ மிளகுத்தூள் ஓகே.
பிறகு மிளகுத்தூள்.
மிளகு தூள் என்ன கொஞ்சம் போடலாம்.
என்ன கொஞ்சம் போடலாமா? கட்டத்தூள் போட்டிருக்கிறோம்.
ரைட்.
சரியா?
ம்
இந்த மிளகுத்தூளும் போட்டாச்சு.
அடுத்தது ரைஸுக்கு போடுற
ரைஸ் தானே, நீ எனி ரைஸ் சிக்கனை கொஞ்சம் போட்டுக்குவோம்.
சிக்கன்.
ரைட். நெக்ஸ்ட் வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் ரைஸ் வந்து 5 கோப்பை, கோப்பையில் வந்து 5
ஒரு ரைஸ் போடுவோம்.
எனக்கு ஒரு தேத்தனி வருமாண்டா நல்லா இருக்கும். வச்சுட்டேன் அரிசி.
இதை பிடி, இதை பிடிங்க, இதை பிடிங்க இருக்கா, இதை பிடிங்க.
2.
எப்படி கண்டி, எப்படி கண்ட பிடிங்க. கோப்பி எங்க?
இந்தாங்க கோப்பை. வசந்தியை அடுப்பை குறைச்சி விடுமா?
பாத்தியா சஜி? பாத்தியா சஜி? கோப்பை அளக்குன்னா தான் அதுண்ட வேலை அது நடக்கும்.
சோத்த போடுங்க, சோத்த போடுங்க.
3 4 இன்னும் ஒரு கோப்பை போடவும். ரைட். 5. இதை என்ன செய்யணும் இப்போ?
இப்ப மாறி மாறி கிண்டணும்.
ஆ மாறி மாறி கிண்டணும், மாற்றி மாற்றி கிண்டணும்.
சிக்கன் போடுங்க.
நெக்ஸ்ட்டு பொரிச்சு வச்ச சிக்கனை போடவும்.
நாங்கள் இப்படி தூவவும்.
ஆ தூவவும், போடக்கூடாது, தூவவும். Right right.
Okay. வசந்தியை காட்டுறாங்க லீவு கொடுத்து மிளகுத்தூளை கூட்டிக்கிட்டேன்.
சம்பவம் என்னடா, பெருசாக நடந்துட்டு கரெக்டுக்குள்ள அவ்வளவு மிளகு தூளையும் கொட்டிட்டா. சரிதான்.
ஏ கரெக்டாக மிளகு தூளோட கலந்து விட சரிதான்.
இல்ல
அதுல ஒரு சிக்கல் இல்லை, நிலத்துல மண்ணில கொண்டு தான் யோசிக்கணும்.
சிங்க பெண்களுக்கு, சிங்க பெண்கள்ன்றது இதுக்கு இதுதான் உதாரணமே.
நானே சொன்னேன் உரைப்பேன்.
இதுக்கு இப்ப
ம்
உரைப்பேன்னா சாப்பிடாம
ரைட் ரைட் ரைட். ம் அதாகும்.
அந்த இது விட்டா அப்புறம் நல்லா இருக்கு.
ம் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூவி கிண்டி விட்டீங்கன்னா தான் சரி. உப்பு தான் கொஞ்சம் காணாது.
சாப்பாடு கடைக்கு போனா சாப்பாட்டுக்காரன் கடை போட்டுட்டு பாருங்க, டேஸ்டா இருக்கா இருக்கான்னு கேட்பேன்.
ம்
அப்படித்தான் இந்த தடவை கேட்டு பாக்குறதானே.
அதுதானே சாப்பாடு கடைக்காரனே கேட்க நாங்கள் வீட்டில் செய்கிறோங்க. நான் வசதி இருக்கா? ஓகே, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் என்ன மாதிரி செய்கிறோன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துட்டீங்க. மச்சாண்ட பர்த்டேக்கு வந்தோம் சாப்பிட்றதுக்கு, இதே சாரில் பார்த்துட்டீங்க. செய்து பாருங்கள். கடையில் போய் 2000 ரூபா 1500 ரூபா கொடுத்து ஒரு ஃபுல் பண்ணுறதுக்கு தானே சஜி?
ம்
வடிவா 4-5 பேர் சாப்பிடலாம்.
யா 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 சிக்கன் போடுவேன் சாதனை.
சிக்கன் போடுறோம். முக்கிய மனசு கறியால்.
Okay.
Right, okay okay okay. இப்போ கேள் தம்பி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய நான் காட்டில் என்ன பிள்ளைகள் வேலை செய்துட்டு வந்தவங்க. இப்போ welcome back boys என்ன மாதிரி இப்போ பட்டை அடிச்சிட்டு வந்தாங்க. இதில் பட்டை ஒரு ஆள் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை ஷர்ட்டோட.
அவர் நல்ல பிள்ளை, அவருக்கு தான் பொண்ணு பார்த்து கொண்டு தெரியும்.
நீங்கள் பார்த்துக்கிட்டு தெரியுங்களா? அப்போ நீங்களும் பட்டை தானே அடிச்சிருக்கிறீங்க. அவருக்கு ஏற்கனவே பார்த்தாச்சா?
எனக்கு இருக்கு, அஞ்சாறு இருக்கு.
5-6 இருக்கா? பார்த்தா படிக்கிறபடி எங்கள் மாதிரி இருக்கிறீங்க.
சட்டியை நடுங்க பிள்ளை போடுறதுக்கு.
ஆ சமையல் இப்பதான் தம்பி நடக்குது. இங்க பாருங்க, இன்னும் முடியல.
நல்ல சமையல்.
இந்த ஓ நான் தான் டேஸ்ட் பார்த்து சொல்லி கொண்டிருக்கேன்.
நீங்க சூப்பர்
ஓ சுபாய்ஸா, நான் கொஞ்சம் சிக்கன் காணாது, அதுக்காக என்ன சொல்கிறேன். இல்லை நல்லா இருக்கா நல்லா இல்லை, சாப்பாடு நல்லா இருக்கு.
தொடங்க, ஓப்ப எடுங்க.
ஸ்டார்ட் பண்ணுவோம். வசந்தி அக்கா ஒரு கொஞ்சம் கொடுங்க பொடியங்களுக்கு தம்பியாக்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட். இல்லை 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 கோப்பை இல்லை, டேஸ்ட் டேஸ்ட் இல்லை இல்லை டேஸ்ட்.
கடையில அப்புறம் என்ன கடை போடுங்க.
நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க, என்னையே மதிங்க வேண்டாம்.
சாப்பாடு
ரைட் ரைட், டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன வசந்தி அக்கா கொடுங்க.
என்ன லேசா சும்மா சாப்பிட தான் கேட்டாங்க. நாங்க
இல்லை இல்லை டேஸ்ட் பார்க்க தான் நான் கொடுக்க சொன்னேன்.
நாங்க டேஸ்ட் பார்க்க தான் கொடுக்குறாங்க.
பாப்போம்.
டேஸ்ட் டேஸ்ட் பாப்போம்.
எப்படி இருக்கு தம்பி?
என்ன மாதிரி இருக்கு தம்பி? ஒண்ணுமே சொல்றீங்கடா.
பசி சாப்பிட சொல்றேன்.
என்ன சொல்லுங்கடா, என்னடா நல்லா இல்லையாடா?
என்ன இது?
ஆ அரிசியா இருக்கா ரைஸ்ல? நீங்க கடைக்கு போனா இப்படியா சொல்லுங்க? இவ தான் ரைஸ் இருக்கா?
இது எப்படி என்ன சொல்லிக்காண்ணா நான் செஞ்சு
நல்லா இருக்கா? இல்ல இல்ல.
நல்ல முதல் உண்மையை சொல்லிட்டாங்க, திருப்பி கண்டு.
ஓ
சரி, அவ்வளோ தான். வைங்க வைங்க காணும்.
ஓ டேஸ்ட் பார்க்க தான் உங்களுக்கு. இப்ப சாலா சொன்னா சரி, நாங்க சும்மா கேட்டேன் பசிக்கு, நான் பசி இல்ல சும்மா கேட்டேன்னு சொன்னா சரி டேஸ்ட்டுக்கு கொடுங்கன்னா நான் பசியில சாப்பிட்ற மாதிரி தெரியுது.
பசி தான்.
வேலைக்கா வேணாஞ்சாங்க.
ஆ தம்பி நான் சமைக்கலையா, சஜி அக்கா இல்லையா, வசந்தி அக்கா.
மம்பர் மம்பர் பிடிச்ச வைங்க.
சரி சாப்பிடுங்க, இப்பயும் சாப்பிடுங்க, பிறகும் சாப்பிடுவோம். ஆ டுடே அப்ப என்ன தம்பி டிஜே ஒன்றும் இல்லையாமா அண்ணாக்கு?
அடிப்பேன் நான் அடிப்பேன்.
ஆ சொன்னாங்க போறங்க வாரம் சொல்றேன் நல்லா இல்லைன்னு. ஆனா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
நல்லா வந்து இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு எனக்கு என்கிட்ட தந்து போகிறாங்க.
கையை கோப்பையை கழுவுங்க என்னண்ணே.
இங்கே பாருங்க நல்லா மக்களே.
இங்க பாருங்க, ஓ மக்களே பாருங்க, மக்களே அவங்கள செய்யற வேலையை பாருங்க மக்களே.
நாங்கள் கழுவ போகிறேன்.
ஆ சரி கழுவ போயிட்டு வாங்க.
ஆ
எந்த பர்த்டேக்கு சொல்றேன் ஹாப்பி பர்த்டே அடிச்சு கீழே பிகேஆர் நடிக்க சொன்னா இப்ப எவ்வளவு கொடுத்துருக்காரு அவருக்கு.
அதில் பிகேஆர் ஆ ஓகே.
நான் இதை புறா பண்ண சரியா?
உனக்கு மடிச்சு வச்சிருந்தா ஏதோ நடந்துட்டாம அது ஆட்டுக்குட்டி தட்டி விட்டுட்டா
ஓ ஆள் காய
சாலியாக எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து தரப்போறா.
அது கருப்பும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆர்எல் டெக்ஸ்டைல்ஸ் பாத்தீங்களா? இங்கே
அதை நீங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
ஏ எங்கட
ஏன்னா பின்ன மெசேஜ் அங்க ட்ரெண்டிங்ல போய் எடுக்கலாம் அதான்னு நாங்க எடுக்கிறது போனாங்க. அவன் 6 மணிக்கே கடை மூடிட்டாங்க.
கடப்பு சரியா?
விலையெல்லாம் பார்க்காங்க சார்.
இல்லை இல்லை,
நான்
இல்ல மச்சான் எவ்வளவு விலைக்கு எவ்வளவு பொறுமதியா எடுத்து வந்திருக்கான்னு பாக்க.
2XL எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ஓ ஏன்னா இது கட்டிங் சின்னம் சார். எப்படி இருக்கு?
ஆனால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
என்ன கட்டிங் என்ன பெருசா இருக்கல்ல அது?
பெருசாக போடலாம். எங்களுக்கு பெகிக்கு போடலாம், பெகி ஜீன்ஸுக்கு போடலாம்.
வெகியா தான் போகும். சரியா?
ஓகே, நன்றி, thank you.
நன்றி, thank you. மச்சான் Wow, so
ரெண்டு மூணு தான்.
Wow, super beautiful.
beautiful. அப்படிதான் மச்சான் என்னோட ஒரு வெக்கம் பண்றாரு வரையில.
இப்படித்தான் எதிர்பார்த்துனா ஆனா பரவாயில்ல.
Wow, நான் அப்படி தான் சொன்னேன். Wow beautiful.
Wow, what a nice colour அப்படி எல்லாம் சொன்னோம்.
ஆனால் கொடுத்து ஓகே. சரியா சரியா சரியா.
சூப்பரா இருக்கும். சரி, என்னது என்ன சொன்ன நீங்க? என்ன சொன்னீங்க?
எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி,
நீங்க அதுக்குள்ள கேக்குறீங்க என்ன கச்சேரி என்ன சொல்றீங்க?
நீங்க சிரிக்கிறீங்க, ஏதோ ஜோக் சொன்னீங்க.
ஓ
இந்த வீடியோவில் இருந்து விடைபெறும் நான்
சுரேசன் ஏன்னு சொன்னால் சுரேசன் இதுக்கு பிறகு காலையில நான் டான்ஸ் ஆட போறேன். நான் அந்த டான்ஸ் வீடியோ இதில் காட்டுவேன்.
சரி சரி, அதெல்லாம் போடக்கூடாது.
இல்ல போடணும், கட்டாயம் போடுவேன்.
லாரன்ஸுக்கு அடுத்த ராகவ லாரன்ஸுக்கு அடுத்த டான்ஸ்ல.
அக்கா இதை கொண்டாங்க.
ஓகே,
இந்த ரிங் எல்லாம் இருக்கு உன்னட்ட போடுறது.
ஓ, இதோட என்ன கோல்டு பேப்பர் இருக்கு.
இல்லடி, இந்த இதுக்குள்ள இருக்கு இது.
ஓ, அது வெள்ளை கலர். அது ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டுறது வாங்குறது.
ஆ ஆ ஆ ஆ
ஸ்டிக்கர் நாங்கள் சொல்லி அடிப்பிக்கணும் யாருக்கு தேவையானது.
ஆ ஆ ஆ
அப்படியே ஸ்டிக்கர்
ஓகே. அடுத்தது வந்து பேனை.
கொஞ்சம் சொதப்பினாலும் அந்த கருவல் நறுவலா வந்துடும் விளங்குதா?
உங்களுக்கு நல்லா இருக்கு. எனக்கா உங்களுக்கு வேணுமா? மச்சான் எழுதி பார்க்காட்டிக்கும்.
உங்களை சேர்த்து எடுக்கிறதா விதம் மட்டும் எடுக்கிறதா?
இல்லை இல்லை, நீங்கள் எதை எடுத்தாலும் பரவாயில்ல. நீங்கள் என்ன எடுத்தாலும் பரவாயில்ல, என்ன எடுத்தாலும் பரவாயில்ல. சுரேஷ் என்ன பேர் எழுதானே? நார்மல் பேன்ல இப்படி செய்தனியா?
இதுக்குன்னு குச்சி விற்கிது. எல்லாம் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணி எடுக்கணும் குச்சி.
ஆ பரவாயில்ல.
எங்கண்ட குச்சிக்கு நீட்டா வருது இல்லை.
ஓகே, இப்போ இவரோட படைப்புகளை வந்து நாங்கள் இன்னொரு டைம் அவளோட வீட்டை போயிருக்க இன்னும் அவளோட மகளையும் பார்க்கல. பார்க்கிற டைம் இதை வந்து போடுவோம். வேணா சார், உண்மையிலேயே உன்னுடைய திறமையை பாராட்டணும். நீ பிள்ளையும் பார்த்து கொண்டு இதையும் செய்தி.
கஷ்டம்.
ஆ அப்போ பரவாயில்ல. ஓகே, லைஃப் பார்ட்னர் நல்லா இருந்தபடியா நீங்கள் இதெல்லாம் செய்றீங்களா? அப்படியா? பார்த்தீங்களா, விட்டு கொடுக்கல மனுஷனை. ஓகே, நன்றி. இப்போ கதைங்க மாமி, என்ன டைம்? இப்போ 8:15. ஏதோ சொல்ல வந்தீங்க.
9:15.
8:15, 9:15, 8:15. பாருங்க டைமை பாருங்க, 9 மணி. மாமி 8:15 வந்தா இங்க நீங்க எல்லாருமே நாங்க உள்ளுக்கா இருக்கிறோம். நான் பிள்ளைக்கு படிப்பு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கேன். அதான் பிள்ளை பாருங்க, நாளைக்கு ஊக்கம் ஆக்கம் இருக்கு புள்ள. அதால நாளைக்கு எக்ஸாம்.
மெதுவா அஸ்மி, கையாட்டாம மெதுவா.
தாய்க்கு அக்கறை இல்லை. ஓ, அவர் சொல்லித்தான் எழுத நடக்குது.
எக்ஸாம் விளங்கல.
தாய்க்கு அக்கறை இல்லை. பிள்ளைக்கு என்ன ஞாபகம் தெரியுமா? என்ன இதுல வந்து அச்சோ பெரியம்மா வீட்டு பாடம் செய்யல பொருங்க வாரண்டு ஓடுது. அந்த பிள்ளைக்கு இருக்கிற அக்கறை.
இல்ல பிள்ளை எண்டை கொஞ்சம் நாங்களும் சமையல் அப்படி இப்படி என்ன பிஸியா இருந்தபடியா இல்லாடி வளமையா பிள்ளை இந்த நேரத்துக்கெல்லாம் செஞ்சுட்டு படுத்துருவோம்.
ஆ பாப்பா இந்த பிள்ளைய படிக்கிற புள்ள.
ஐயா அவ எல்லாத்துலயுமே எடுத்திருக்கா சித்திரம் மற்றது.
ஓமா, மொனிட்டர் ஆக்க போறாங்களா? கெட்டிக்கிற புள்ள தானே.